என்ன பழனி, எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம் சார், வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
என்ன ஒரு வாரமா ஆளே காணோம், ஊருக்கு எதுவும் போயிட்டீங்களோ?
பையன் ஊருக்கு வந்தான் சார், அதான் லீவு.
பையன் காலேஜ் படிக்கிறான்ல?
ஆமாம் சார், இது கடைசி வருஷம்.
நல்லா படிக்க சொல்லுங்க. நல்லா படிக்கணும்.
ம்.
நல்லா படிச்சு ஒரு வேலைக்கு வந்துட்டான்னு வைங்க, உங்க கஷ்டம் எல்லாம் தீர்ந்துடும், ஜம்முன்னு இருக்கலாம். என்ன ஹெல்ப்னாலும் ஏட்ட கேளுங்க, நாங்க இருக்கிறோம், தைரியமா இருங்க.
சரிங்க சார், கண்டிப்பாக சார்.
சரியா, வரட்டுமா? வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நீங்க?
டாக்டர் சார் இருக்காருங்களா?
அவர் வந்தாரு, மறுபடி ஃபோன் வந்ததுன்னு போயிட்டாரே. நீங்க?
ஆமா, நீங்க மீனாட்சி தானே?
ஆமா.
உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்காரும்மா. என் வீட்டுக்காரம்மா தான் என்னுடைய வெற்றிக்கு எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லியிருக்காரு. எந்த மீட்டிங்கில் பேசினாலும் உங்களை பற்றி பெருமையாக சொல்லாத நாளே கிடையாதும்மா. உங்களை சந்திச்சதுல சந்தோஷமா.
வாங்க, காஃபி குடிச்சிட்டு போலாம் வாங்க.
பரவாயில்லம்மா, இன்னொரு நாள் சவாசமாக வந்து சாப்பாடே சாப்பிட்டு போகிறேம்மா. சார் வந்தா சவுந்தரராஜன் வந்துட்டு போனாருன்னு சொல்லுங்கம்மா.
சரிங்க.
தம்பி மதுரையோ?
ஆமாம் சார். எப்படி கண்டுபிடிச்சிங்க?
பார்த்தாலே தெரியுதுல்ல, பேச பார்த்தாலும் தெரியுது, பேச்சை பார்த்தாலும் தெரியுது. ஆனால் சிட்டிக்குள்ளே வண்டி ஓட்டுறது இருக்கே ரொம்ப கஷ்டமான வேலைப்பா.
அது ஏன் கேட்குறீங்க சார்?
தம்பி என்ன படிச்சிருக்கீங்க?
டிகிரி முடிச்சிருக்கேன் சார். இப்போ டெம்பரரியாக டிரைவராக இருக்கேன்.
பரவாயில்ல தம்பி, வண்டியை பொறுமையாக நல்லபடியாக ஓட்டுறீங்க. பார்த்தா நல்ல குணமாக தெரியுது. உங்கள் மனசு போல் நல்ல வாழ்க்கை அமையும் தம்பி.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
தாத்தா, நீங்கள் எப்போ பார்த்தாலும் யாரோ கூட தனி தனின்னு பேசிக்கிட்டே தான் இருப்பீங்களா? உங்கள் கூட யாரோ வந்து பேசுனாங்களா? உங்களுக்கு கொஞ்சமாவது ஷையாவே இல்லையா?
பாப்பா, கொஞ்ச காலத்துக்கு முன்ன ஒரு பெரியவர் இருந்தார். நல்ல வசதி, காரு, பங்களா, சொத்து, சுகம் எல்லாம் இருந்தது. அவ்வளோ இருந்தவருக்கு திடீர்னு தொழில ஏதோ ஒரு பிரச்சனைமா, காசு பணம் போனதுனால அவர் சொந்த பந்தம் கூட எல்லாருமே அவரை விட்டு போயிட்டாங்கம்மா. ரொம்ப தனிமையாக இருந்தார். நான் ஒரு நாள் ஆஃபீஸுக்கு வேகமாக கிளம்பி போயிட்டு இருந்தப்போ எதிரில் அவர் வந்தார். வந்துட்டு ஏதோ சொல்லணும்னு நினச்சார். அதை நான் கவனிக்காம அப்படி கண்டுக்காமல் போயிட்டேம்மா. அடுத்த நாள் பார்த்தப்போ அவர் இறந்துட்டாருமா. பாவம், தற்கொலை பண்ணிட்டார். அன்னைக்கு முந்தின நாள் அவர்கிட்ட நான் ரெண்டு வார்த்தை பேசியிருந்தா, ஒரு புன்னகை செஞ்சிருந்தா, ஒரு சாவை நான் தடுத்திருக்கலாம்ல. எல்லாரும் பரபரப்பாக ஓடிட்டே இருக்கும். நின்று நாலு வார்த்தை அன்பா பேச, கொஞ்சம் சிரிக்க கூட நம்ம நேரம் ஒதுக்குறதில்ல. ஒவ்வொரு மனசும் அன்பான நாலு வார்த்தைகள் கிடைக்காதா? ஒரு சிரித்த முகம் நமக்காக நம்மை வரவேற்க இருக்காதா? நம்மக்கிட்ட கொஞ்சம் அக்கறை காமிக்கிறதுக்கு ஒரு உயிர் நமக்காக இருக்காதா? அப்படிங்கிற தவிப்பு ஒவ்வொருடைய மனசுலையும் ஆழத்தில் இருந்துகிட்ருக்கு.